வேலுண்டு வினையில்லை முருகா.
வேலுண்டு வினையில்லை முருகா.
உந்தன் விளையாடும் மயிலுண்டு பயமில்லை குமரா, நீ உண்டு குறையில்லை முருகா.
நீயுண்டு குறையில்லை முருகா.
உந்தன் நினைவாலே நிறைவுண்டு என்றென்றும் குமரா.
வேலுண்டு வினையில்லை முருகா. உந்தன் விளையாடும் மயிலுண்டு பயமில்லை குமரா. வேலுண்டு வினையில்லை முருகா.
மலையுண்டு மரமுண்டு முருகா, மலை உண்டு மரமுண்டு முருகா, உந்தன் மலை மேலே கதி உண்டு குமரா. தலமுண்டு பல உண்டு முருகா, தலமுண்டு பல உண்டு முருகா, உந்தன் தயவுண்டு அங்கெல்லாம் தனிவே.